بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم. أما بعد. பேரன்புமிக்க இஸ்லாமிய உறவுகளே, நேயர்களே, நண்பர்களே, இன்றைய பாடம் ஜகா பெற தகுதியானவர்கள். ஜகாவை பெறுவதற்கு தகுதியானவர்கள் 8 வகுப்பார். இந்த 8 வகுப்பாரையும் அல்லாஹ் தாலா இவர்கள் இவர்கள்தான் என்று புனித அல் குர்ஆனில் சூரத்து தௌபாவில் 60வது திருவசனத்தில் குறிப்பிடுகிறான். அப்போ அந்த வசனம் என்னென்றா, இன்னம ஸதகாத்து லில் ஃபுகராஇ வல் மசாகீனி வல் ஆமிலீன அலைஹா வல் முஅல்லஃபதி குலூபுஹும் வஃபிர் ரிகாப் வல் காரிமீன வஃபீ சபீலில்லாஹி வபினிஸ் சபீல் ஃபரீதத்தன் மினல்லாஹ் வல்லாஹு அலீமுன் ஹக்கீம் என்பதுதான் அந்த வசனம். இதில் அல்லாஹ் தாலா ஜக்கா இவர்களுக்குத்தான் சொல்லக்குள்ள முதலாவது ஃபகீர், ரெண்டாவது மிஸ்கீன், அதுக்கு பிறகு ஆமிலீன் அலைஹா, ஜக்காவை எடுத்து கொண்டு வந்து சேர்த்து வைக்கிற அந்த வசூலித்து கொண்டு வர வேலை செய்கிறாக்கள், அடுத்தது புதிதாக இஸ்லாத்தில் இணைந்து கொண்டவர்கள் வல் முஅல்லஃபத்து குலூபுகும், அடுத்ததாக வஃபிர் ரிகாப் அடிமையாக இருந்து உரிமைச்சீட்டு எழுதப்பட்டவர்கள், அதே போன்று கடனாளிகள், அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாத் செய்யக்கூடியவர்கள், அதே போன்று இப்னு சபீல் என்ற இந்த 8 சாராரும் தான் அந்த திருவசனத்தில் குறிப்பிடப்பட்டவர்கள். இதில் ஒவ்வொருவருடைய விஷயமும் விரிவாக இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து வரும். இதில் முதலாவதாக ஒரு அடிப்படையான விடயத்தை எல்லோரும் விளங்கி கொண்டு அங்கால நாங்கள் போவோம். அதில் என்னென்றால், இந்த வசனத்தை அல்லாஹ் ஆரம்பிக்கும் பொழுது இன்னமா என்ற ஒரு அரபு சொல்ல அந்த இடத்துல அல்லாஹ் பாவிக்கிறான். அதாவது அரபில் இன்னமான்ற அந்த சொல் பாவிக்கப்பட்டால் அரபு அந்த இலக்கணப்படி அதற்கு பிறகு வார அந்த விஷயம் மட்டுப்படுத்தப்பட்டதாக ஆகிடும். அதாவது இன்னம சதகாத்து லில் ஃபுகராஇ என்றால் ஜக்கா ஃபுகராக்களுக்குத்தான் சொந்தம் என்று வந்து ஃபுகராக்களுக்கும் மிஸ்கின்களுக்கும் இவர்களுக்குத்தான் சொந்தம், வேறு யாருக்கும் கொடுக்க இயலாது என்ற கருத்து தானாக வந்துடும். இது வந்து இந்த இன்னமா என்ற அந்த சொல்லின் மூலம்தான் அந்த வசனம் ஆரம்பமாகுது ஒரு விஷயம். அடுத்தது இந்த வசனம் வந்த அடிப்படையிலிருந்து வேறு ஹதீஸ்களை மையமாக கொண்டு ஜக்காவுடைய பணம் எந்த காரணம் கொண்டும் முஸ்லீம்கள் இல்லாதவர்களுக்கு கொடுக்க இயலாது. இந்த முஸ்லீம்களாக இருந்தால் கூட இந்த 8 வகுப்பாரையும் கடந்து வேறு ஆட்களுக்கு ஒரு நாளும் கொடுக்க இயலாது. இவர்களுக்கு தான் அது கொடுக்க, 8 வகுப்பாருக்கு தான் அது போய் சேர வேண்டும் என்பதில் கருத்து வேற்றுமையே இருக்க இல்லை. எந்த விதமான கருத்து முரண்பாடு கூட இருக்கவே இல்லை. ஆனால் கருத்து வேற்றுமை இருந்த ஒரு இடம்தான் இந்த 8 வகுப்பாரையும் ஒரே நேரத்தில் உள்வாங்கப்பட வேண்டுமா இல்லையா என்பது கருத்து வேற்றுமை வந்திருக்குது. ஆனால் இதுக்கு அங்கால 8க்கு அங்கால போய் 9வது சாராருக்கு வேறு வேறு ஆட்களுக்கு கொடுக்கலாம், கொடுக்க இயலாது என்ற கருத்து வேற்றுமை ஒரு நாளும் இடம்பெற இல்லை என்ற இந்த அடிப்படையை விளங்கி கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போகிறோம். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொன்னவர்கள் முதலாவது ஃபகீர்கள், ஃபுகரா என்ற வாசனம் தான் அல்லாஹ் பாவிச்சிருக்கிறான். ஃபகீர் என்று சொன்னால் அவருக்கு எந்த அடிப்படையான பணமும் இல்லை, தொழிலும் இல்லை, அல்லது பணம் இருக்குது, தொழிலும் இருக்குது, ஆனால் அவருடைய சாப்பாடு, உடுப்பு, தங்குமிடம் இது மாதிரியான அடிப்படையான வசதிகளை அவருக்கு அடைக்கக்கூடிய அவருடைய பொறுப்புக்கு கீழால் உள்ளவர்களுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் சேர்த்து உள்வாங்குற மாதிரி அவருடைய தேவைகளை நிறைவு செய்கிற அளவுக்கு போதாத பொருளாதாரத்தில் இருக்கிறாரு. அப்படின்னா இதை எப்படி பார்க்கலாம் என்றால், ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு ஒரு 1000 ரூபாய் தேவைப்படுது என்றால் அவரிடத்தில் மொத்தமே 200 ரூபா இல்லாட்டி 300 ரூபா தான் இருக்குது. 700 ரூபா 800 ரூபா அவருக்கு தேவைப்பாடு இருக்குது. இப்படி இந்த விகிதாசாரத்தை இப்போ சாதாரணமாக பார்க்கலாம். 100 ரூபா தேவை அவருக்கு, 20 ரூபா 30 ரூபாய் இருக்குது, அங்கால 80 இல்லாட்டி 70 ரூபா தேவைப்படுது. இப்படியான பெரும் ஒரு பெரிய ஒரு தேவையோடு இருக்கிறாரு. சின்ன ஒரு விஷயந்தான் அவருடைய பொருளாதாரத்தை நடக்குது என்று சொன்னால் அவர் இந்த ஃபகீர் என்ற அந்த பட்டியலுக்குள்ளால அவர் வந்துடுவார். இதனால் இதே நேரம் இன்னொரு விஷயம் பார்க்கலாம். சம்பாதிக்க ஏழுமான ஒரு ஆளாக இருக்கிறாரு, வயது வந்து சம்பாதிக்க ஏழுமான ஒரு ஆளாக இருக்கிறாரு. ஆனாலும் அவர் வந்து சம்பாதிக்காமல் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி தன்னை அர்ப்பணிச்சிருக்கிறாரு என்று சொன்னால் அவரும் இந்த ஃபகீர் பங்குக்குள்ளால ஃபுக்ராக்களுக்குள்ளால இடம்பெறுவார். அவருக்கும் ஜக்காவை கொடுக்கலாம். அதாவது மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது ஃபர்து கிஃபாயா என்ற அடிப்படையில் ஒருவர் என்ன செய்கிறாரு, இல்ம கற்பதற்காக தன்னை அர்ப்பணிக்கிறார் என்றால் அந்த படிக்கக்கூடிய மாணவர்கள் ஓதக்கூடிய மதரசாக்களில் இல்லாட்டி வேறு வெளிநாடுகளில் ஓதி மார்க்க கல்வியை படித்து கொண்டிருக்கிற மாணவர்களுக்கு ஜக்காவுடைய காசை கொடுக்கலாம். படிப்பதற்காக வேண்டி, படிப்பு சார்ந்த நடவடிக்கைகளுக்காக வேண்டி, அவர் 18 வயசை தாண்டி செலவு பாப்பா கொடுக்குறது, வீட்டிலேருந்து வாரது எல்லாம் போதா நிலை இருக்குது, கிதாப் வாங்க வேண்டிய தேவை இருக்குது, இப்படியான அடிப்படையான தேவை இருந்தால் அவருக்காக வேண்டி இதை கொடுக்கலாம். இதே நேரத்தில் தொழில் செஞ்சு உழைக்க முடியுமான ஒரு ஆள் என்ன செய்கிறாரு? தொழில் செய்யாமல் இபாதத்தில் முழுமையாக தன்னை அர்ப்பணிச்சு, சுன்னத்தான நஃபிலான இபாதத்தில் முழுமையாக அர்ப்பணிச்சிட்டாரு. ஆனால் தொழில் செய்ய இயலாண்டு போகிறார் என்றால் அவருக்கு ஜக்கா எடுக்க இயலாது, ஜக்காத்தை கொடுக்கவும் கூடாது. ஏனென்றா நஃபிலான இபாதா வேறு, ஃபர்து கிஃபாயாவான இல்ம கற்பது வேறு, ரெண்டுக்கும் இடையில பெரிய பாரிய வித்தியாசம் இருக்குது. எனவே தான் இந்த பகுதியை தெளிவாக கிதாபுகளில் காண முடிகிறது. என்னென்றா ஒருத்தர் வந்து மார்க்க கல்வியை கற்பதற்காக வேண்டி முயற்சி செஞ்சு படித்து கொண்டிருக்கிறாரு, அவருக்காக வேண்டி ஜக்காவுடைய காசை கொடுக்கலாம். அவ இந்த ஃபக்கீர்னு சொல்லக்குள்ள நான் சொன்ன சுருக்கமாக, அவருக்கு பணமும் இல்லை தொழிலும் இல்லை, அல்லது பணம் இருக்குது தொழில் இருக்குது, அவருடைய அன்றாட விஷயங்களை பூர்த்தி செய்து கொள்ள இயலாமல் அவருக்கும் அவருடைய பொறுப்புக்கு கீழால உள்ளவர்களுக்கும் நிரப்பமாக அமைச்சு கொள்ள இயலாத அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு செலவு 100 ரூபா தேவை, 30 ரூபா இருக்குது, 20 ரூபா தான் கிடைக்குது, 30 அல்லது 20 ரூபா இருக்குது. அதே நேரம் 70 ரூபா 80 ரூபாயோட தேவைப்பாடு அவருக்கு இருக்குது என்றால் அவர் ஃபக்கீராக ஆகிடுவார், ஃபக்கீருடைய எல்லைக்குள்ளே வந்துடுவார். இதுக்குள்ள இன்னொரு விஷயத்தை நான் பார்க்கலாம். முன்னால் அந்த மாணவர்களுடைய விஷயத்தை குறிப்பிட்ட இல்முடைய இல்மு மார்க்க கல்விக்காக வேண்டி ஈடுபாடு கூடுதலாக செலுத்தக்குள்ள அவங்களுடைய விஷயத்தை வந்துச்சு. அதில் இன்றைக்கு குறிப்பாக எங்களுடைய அந்த இலங்கை, இந்தியா போன்ற இந்த நாடுகளில், பாகிஸ்தான் போன்ற இந்த நாடுகள்லையும் இந்த ஒரு பகுதியை காணலாம். அதாவது உலமாக்கல் மதரசாக்களில் ஓதி கொடுக்கக்கூடிய உஸ்தாத்மார்கள் இருப்பாங்க. அவங்க கிட்டத்தட்ட சில ஆட்கள் 5 வருஷம், இன்னும் சில ஆட்கள் 10 வருஷம், இன்னும் சில ஆட்கள் 15, 20, 25 வருஷங்களையும் கடந்து ஓதி கொடுத்து கொண்டே இருப்பாங்க. அவங்களால பல நூறு மாணவர்கள் பலன் பெற்று கொண்டிருப்பாங்க, அறிவை பெற்று கொண்டிருப்பாங்க. ஆனால் இவங்களுடைய அடிப்படையான பல தேவைகள் அப்படியே இருந்து கொண்டே இருக்கும். பல தேவைகள் நிறைவேற்றப்படாமல் அப்படியே இருந்து கொண்டிருக்கும். இவங்களும் ஜக்கா எடுக்க தகுதியான நிலையில் இருந்தால் ஜக்காத்தை தாராளமாக கொடுக்கலாம். இலங்கையை பொறுத்தவரை இந்த நாடுகளில் குறிப்பிடப்பட்ட இந்த நாடுகளில் பெரும்பாலும் பல மதரசாக்களில் இருக்கக்கூடியவர்கள், உஸ்தாத்மார்களாக இருக்கக்கூடியவர்கள், ஏன் சில மதரசாவில் அதிபராக இருக்கக்கூடியவர்கள் கூட ஜக்காத்தை பெரும் தகுதியோடு இருக்கிறத பல இடங்களில் பார்க்குறோம். அதே நேரத்தில் ஜக்காத்தை கொடுக்குற நிலையிலிருந்து ஜக்காத்தை கொடுக்கக்கூடிய பல ஆசிரியர்கள், உஸ்தாத்மார்கள், பல பிரின்சிபல், முதிர்மார்கள், அதிபர்மார்களை கூட நாங்கள் காண்றோம். ஆனால் பெரும்பான்மையான நிலை ஓதி கொடுக்கக்கூடியவங்க எடுக்கிற நிலை, ஜகாத்தை பெறக்கூடிய அந்த நிலையில் இருக்கிறாங்க. எனவே ஜகாத்தை கொடுக்கக்கூடியவர்கள் இவர்களை கொஞ்சம் கருத்தில் கொண்டு, அதாவது எங்களோட மதரசா, எங்களோட ஊரில் உள்ள மதரசா, எங்களோட நாட்டில் உள்ள மதரசா, இல்லாட்டி எங்களோட ஊரில் ஒரு மௌலவி, ஒரு முஅல்லிம், ஒரு உஸ்தாத் ஒரு மதரசாவில் எங்கேயோ ஒரு மதரசா ஓதி கொடுத்து கொண்டு இருக்கிறாருண்டா கூட அவரை அணுகி ஆழமாக விசாரித்து கேட்டு ஜகாத்தை எடுக்க தகுதியாக நீங்கன்னு கேட்டு அவருடைய அடிப்படை தேவைகளை விளங்கி எல்லாம் செய்து அந்த அடிப்படையான தேவைகள் நிரப்பப்படும் பொழுது அவர் அந்த மார்க்க கல்வியை ஓதி கொடுக்கறதில்ல, போதிக்கிறதில்ல, அந்த ஈடுபாடில் கூடுதலாக தன்னை கவனம் செலுத்தக்கூடிய அமைப்பு உருவாகும். அதில் நாங்கள் ஜகாத்தை கொடுக்கக்கூடியவர்கள் சில முன்பின் செய்கிற காரணத்தால் என்னவோ தெரியாது, இன்றைக்கு பெரும்பான்மையான உலமாக்கள், குர்ஆனை மனப்பாடமிட்டவர்கள், ஹாஃபிஸ்மார்கள், உலமாக்கள், பல வருஷம் பாடம் நடத்தினவர்கள் எல்லாம் கூட இலங்கையிலிருந்து விடைபெற்று வேறு வேறு நாடுகளில் தொழில் வாய்ப்பு தேடி போய் கொண்டு இருக்கிற, போய் சேர்ந்திருக்கிற நிலைமைகள் கூடுதலாகவே இருக்குது. எனவே எமது ஜகாத்தை நாங்கள் அந்த அந்த மஹல்லாவில் கொடுப்பவர்கள், அந்த மஹல்லாவில் உள்ள குறிப்பாக உலமாக்கள், அதிலும் ஓதி கொடுக்கக்கூடியவர்கள், மதரசாக்களில் பாடம் நடத்தக்கூடியவர்கள், அல்லது ஓதி கொண்டிருக்கக்கூடிய மேல் வகுப்பு மாதிரி 5, 6, 7ஆம் வகுப்புக்கு வந்த மாணவர்களை பார்த்து இப்படி செய்யும் பொழுது கூடுதலான ஈடுபாடு அவர்கள் மார்க்கத்தில், மார்க்க கல்வியை கற்பதில், அது சார்ந்த விடயங்கள் ஈடுபடுறதில் கவனம் அவர்களுக்கு வரும். எனவே அந்த விடயங்களை நாங்கள் கொஞ்சம் கருத்தில் கொண்டு கொடுக்கலாம். அடுத்ததாக ஃபகீருடைய விஷயத்தில் எப்படி கொடுக்கணும், அவங்களுக்கு எந்த அளவு கொடுக்கணும் என்ற விஷயம் அடுத்து இருக்குது. ஒரு ஃபகீராக இருந்தால் பொதுவாக அவருக்கு கொடுக்கப்பட வேண்டும் அவருடைய வாழ்நாளுக்கு தேவையான அளவு வழங்கப்பட வேண்டும். அதுதான் சரியான முறை. அப்படின்டா ஒருத்தருக்கு முன்னால் சொன்ன மாதிரி அடிப்படையான வசதியும் இல்லை, தொழிலும் இல்லை, தொழிலும் தெரியா ஒன்றும் இல்லை நிலை இருந்தால் வாழ்க்கையில் என்ன செய்யலாம்னு அவருக்கு கிட்டத்தட்ட 60-65 வருஷம் வாழ்கிற ஆள் என்று வச்சுக்கொண்டு அதுக்கு தேவையான முழுதையும் ஒட்டுமொத்தமாக அவருக்கு வழங்கப்பட வேண்டும். சில நேரத்தில் அதனூடாக அவருக்கு ஒரு தொழில் ஒன்று அமைச்சுக்கொள்ள இயலுமாக இருக்கும், தெரிஞ்ச தொழிலுக்குரிய உபகரணங்களை வாங்கி கொள்ள முடியுமாக இருக்கும், அல்லது வியாபாரம் தெரிஞ்ச ஒருவராக இருப்பார், ஆனால் பொருளாதாரம் கையில் இருக்காது. ஜக்காத்து இப்படி வழங்குறதனூடாக என்ன செய்யலாம், அவர் பொருளை வாங்கி தொழிலை செய்யக்கூடிய நிலை உருவாகும்.
அதே நேரம் தொழில் தெரிஞ்சால் பணம் இல்லைண்டா அவர்கிட்ட பெரும் தொகையான பணம் தேவைப்படுதுன்னு பணம் தேவைப்பட்டால் அது பொருள் வாங்குறதுக்கு அல்லது உபகரணங்கள் வாங்குறதுக்கு அதை கூட அவருக்கு கொடுக்கலாம். இப்படி வியாபாரம் தெரிஞ்சவர், வியாபாரம் நல்லா செய்ய தெரிஞ்சவர், வியாபார அறிவு உள்ளவர், பொருளாதாரத்தை நல்லா மீட்டி எடுத்து கொண்டு போக தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கிறாருண்டா அவருக்கு தேவையான அளவு லட்சக்கணக்கு வரும், சில பொழுது கோடிக்கணக்கு வரலாம். அப்படி வழங்கப்படும் பொழுது அந்த விஷயம் சீராக நடக்கும். அதாவது நிரந்தரமாக ஜக்கா எடுக்கிற நிலையிலிருந்து விலகி அவர் ஜக்கா கொடுக்கக்கூடிய ஒருவராக தன்னை மாற்றிக்கொள்ள முயற்சிப்பார். எனவே அந்த நிலை வந்தால் கூட நாங்கள் ஜக்காவை கொடுக்கக்குள்ள அந்த முழுமையாக ஒவ்வொருத்தருக்கும் ஏற்றமாக சில ஆட்களுக்கு 5 லட்சம் தேவைப்படும், சில ஆட்களுக்கு 50 லட்சம் தேவைப்படும், சில ஆட்களுக்கு 1 கோடி தேவைப்படும். அவர் அவர் நிலைக்கேற்ற தேவைப்படும் பொழுதோ அதை முழுமையாக வழங்குற மிக முக்கியமான பகுதி. இது இன்னொரு பகுதி இருக்குது. அவர் ஒருத்தருக்கு உதாரணமாக ஒரு தொழிலுக்கு இப்போ கேட்குறாரு, எனக்கு ஒரு 5 லட்சம் தாங்கோ, 5 லட்சத்துக்கு இந்த இதை வாங்கலாம், எனக்கு தொழில் செய்யலாம்ண்டு. அப்போ சில ஆட்கள் அதை விட கொஞ்சம் குறைச்சி கொடுப்பாங்க. கொடுக்கக்குள்ள அதை மிச்சத்தை ஈடு செய்ய முடியாத நிலையில் அவர் என்ன செய்வாருண்டா, கடைசியாக இப்போ கொடுக்கப்பட்ட தொகைக்குரிய பொருளை வாங்கிக்கொள்ள இயலாத நிலைக்கு வந்துடுவார். இவர் நினைப்பார் அவர் தொழில் செய்வாருண்டு. ஆனால் தொழில் அந்த சிறிய தொகையாக இருக்கும், அதை கூட அவரால் ஈடு செய்யலாமல் தொழில் இல்லாமல் போகிற வாய்ப்பு இருக்கும். கொடுத்த ஜக்காத்துக்கு உரிய பலனை காண இல்லாமல் நிலை உருவாகும். எனவே நாங்கள் வந்து கொடுக்கக்குள்ள சரியாக முறையாக கொடுப்பதில் தான் ஹைர் இருக்குது. அந்த முறையை முழுமையாக கொடுக்கறது தான் வாஜிபான முறை. அந்த முறையை நாம் சரியாக விளங்கி அதை நாம் செய்ய வேண்டும். அடுத்ததாக ஃபகீர், இதே ஃபகீருடைய நிலையை பார்க்குறோம். அவர் வந்து சக்தி உள்ளவராக, சம்பாதிக்க முடியுமான ஒருவராக, அவருக்கு இயன்ற தொழில் செய்ய முடியுமான ஒருவராக இருக்கிறார் என்றா அவருக்கு என்ன செய்யலாம்? ஜக்காத்தை கொடுக்க இயலாது. ஒருத்தர் ஃபக்கீராக இருக்கிறார், அதே நேரம் யார் தொழில் செய்ய முடியுமானவர், பலசாலியாக இருக்கிறாரு, தொழில் செஞ்சு கொண்டு அதே நேரத்தில் போதுமான தேவையான அளவு தேவையான அத்தியாவசிய தேவை நிறைவேறுற அளவுக்கு சம்பாதிச்சு கொண்டு இருக்கிறாரு என்றால் அவருக்கு ஜக்கா கொடுக்க இயலாது. அவர் கேட்காம ஜக்காத் அவர் கொடுத்தால் அவர் அதை கபூல் செய்யக்கூடாது. அவர் அதை அனுப்பிடுவேன், நான் ஜக்காத் எடுக்கிற ஆள் இல்லை, இப்படி இப்படியா இந்த அடிப்படை விஷயம் நடந்து கொண்டு போகுது, ஆள் இல்லைன்னு சொல்லி தான் விஷயத்தை அனுப்பிடணும். நேற்றைய தினம், அதாவது நேற்று 3ஆம் தேதி ஒரு சகோதரர் இலங்கையிலேருந்து கால் பண்ணி கேட்டிருந்தார். வீட்டில் இருந்து என்ன நானா எனக்கு ஜக்காத்துடைய பணத்தை தந்திருக்கிறாரு, அதை எடுக்கலாமான்னு. அவரோட கேட்டோம், நீங்கள் என்ன வயசு எத்தனை, குறிப்பிட்ட வாலிப வயசு, தொழில் இருக்குது, வாப்பாவுக்கு வேலை செய்கிறேன், சம்பளம் கிடைக்குது, வீட்டில் ஜக்காத்து கிடச்சிக்கு என்ன செய்ய, இப்போ உங்களுக்கு பிள்ளை குட்டி இருக்குதா, குடும்பம் இருக்குதா, செலவனம் இருக்குதா என்று கேட்டால் அவருக்கு ஒரு பொறுப்புமே இல்லை ரெண்டா நான் சொன்னோம், அந்த உங்களுக்கு ஜக்கா எடுக்க இயலாது, அந்த ஜக்காத்தை நீங்கள் திருப்பி கொடுத்து விடுங்கள் என்று. எனவே நாங்கள் வந்து ஜக்காத்தை எடுப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். நான் எடுக்க தகுதியா என்றதை சரியாக பார்க்கணும். சிலாக்கள் கொண்டு தந்துடுவாங்க, தந்தாலும் நான் தகுதியாக இல்லைன்றது எனக்கு தெரிஞ்சு அவர் அவர் அதை சரியாக நடந்து கொள்ள வேண்டும். ஜக்காவுடைய பணம் மிக கவனமாக கையாளப்பட வேண்டிய விஷயம். அதே நேரம் ஃபக்கீராக இருக்கிறாரு, குடும்பத்தில் சொந்தக்காராக்கள், உறவினர்கள் அல்லது மனைவி அவங்களுடைய செலவுகளை செலவு சித்தாயத்தை பார்த்து கொண்டு போகிறாங்க. இவருக்கு வேறு தேவை ஒன்றும் வருதில்லை, பிரச்சனை ஒன்றுமே வருதில்லை என்று சொல்லியிருந்தால் இவருக்கு ஜக்காத்தை கொடுக்க இயலாது. ஒருத்தர் ஃபக்கீராக இருக்கிறாரு, அவருடைய தேவைகள் அடிப்படையான விஷயங்கள் எல்லாம் குடும்பத்தில் உறவினர்களாக அல்லது மனைவியின் மூலமாக நிறைவேற்றப்படுது என்று சொன்னால் அவருக்கு ஜக்காத்தை கொடுக்க இயலாது. ஏனென்றால் அவருடைய அன்றாட தேவை நிறைவேற்றி கொண்டு போவது கொடுக்க இயலாது. இவர் ஃபக்கீராக கணிக்கப்படுறதிலே பிரச்சனை இருக்குது. ஏனென்று சொன்னால் இவருக்கு கிடைக்கப்படுறது, இவருக்கு குடும்பத்தால் மனைவி மக்களால் கொடுக்கப்படுறது குறைவாக இருந்தால் 100 ரூபா வழங்கப்படணும். ஆனால் ஒரு நாளைக்கு அதோட குறைஞ்சது ஃபக்கீர் மிஸ்கீனுடைய எல்லைக்கு வார மாதிரி தான் கொஞ்சம் தான் கிடைக்குது, பெருசாக ஒன்றும் செய்ய இயலாமல் இருக்குது என்ற நிலை இருந்தால் கொடுக்கலாம். அது இல்லாமல் பொதுவாக கொடுக்காம இருக்கிறதான் அதுக்குரிய முறை. அதே நேரத்தில் சில நிறுவனங்கள் அல்லது அமைப்புகள் தொண்டு இது இப்படியான இவங்களால் காசு வழங்கப்பட்டு கொண்டிருந்தால் இவருக்கு ஜக்காத்தை பெறலாம். ஜக்காத்தை கொண்டு போய் இவருக்கு கொடுக்கலாம். எடுக்கக்கூடிய அனுமதி அவருக்கு இருக்குது. ஏன்னு சொன்னால் செலவழிக்கக்கூடியவர்கள் பொறுப்பு இல்லாத, உறவினர் இல்லாத ஒரு சாராக இருக்கிறதால இவருக்கு அந்த இதுகளை எடுக்கலாம். அதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. எனவே இன்ஷா அல்லாஹ் அடுத்தது மிஸ்கின் சம்பந்தமாக அடுத்த சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் நாங்கள் பார்ப்போம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.